வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாட்டுவால் சூப்பு தாங்க. அதுக்கு மாட்டுவால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்று ஒன்று எடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அந்த சூப்புக்கு முக்கியமானது மிளகு சீரகம் தான். இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கேஸ் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கலாங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்குங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, வதங்கிச்சு. 2 துண்டு பட்டை, ஒரு லவங்கம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம க்ளீன் பண்ணி வச்ச அந்த கறியும் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இந்த சூப் பார்த்திங்கன்னா நெஞ்சு சளிக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க. சளி பிடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லது. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பவுட்ரு பண்ண மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாங்க. சூப்புக்கு முக்கியமானது மிளகு சீரகம் தாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம்.
அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுச்சு. உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கலாங்க. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தாங்க எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அவ்வளோதாங்க, தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, குக்கர் மூடி விசில் போட்டு ஒரு 5-6 விசில் விட்டிங்கன்னா சுவையான சூப் ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அவ்வளோதாங்க, நம்ம கொத்தமல்லி தூவி நல்லா பரிமாறிக்கலாங்க. சுவையான மாட்டுவால் சூப் ரெடிங்க.